யாரது?
என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
Hello lovely gamers, welcome back. இது உங்கள் KGF TAMILAN. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணி நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேறு லெவலான கண்டென்ட் தான் நண்பா, சரிங்களா? என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலியை நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பி சீரியஸ்லி சொல்கிறேன் ப்ரோ, ஓகேங்களா? நேற்று லைவில் முன்னேற்று லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நம்மளுக்கு சப்போர்ட் இருந்துச்சு. அண்ணா ஓகேங்களா, அந்த ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல் ப்ரோ அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க நம்மள, ஓகேங்களா? யாருன்னே தெரியாது, ஓகேங்களா? இந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக்கு, உன்னை யாரோ பெத்தெடுக்க என்னை யாரோ பெத்தெடுக்க ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Lot of thanks for God guys, ஓகேங்களா? நான் அந்த கடவுளுக்கு தான் நிறைய நன்றி சொல்லணும். எத்தனை பேர் நம்மளை விட்டு போனாலும் சரி, எனக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் என்னோடய சப்ஸ்கிரைபர் தான், ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நான் இன்னும் இருக்கேன் நண்பா. கண்டிப்பாக நான் இன்னும் மேலே வருவேன்னு நினைக்கிறேன், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான், ஓகேங்களா? என்னோடய சேனலுக்கு இன்ட்ரோ மேக் பண்ணியும் லோகோ மேக் பண்ணியும் ஒரு வேறு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா தரீங்க. நான் கேட்கவே இல்லை, ஆனால் வந்து நிறைய சப்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கிது. நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் நண்பா இருப்பேன், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் என்ன கண்டென்ட் சொல்கிறீங்களோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாள் வீடியோ பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? நீங்கள் ஈஓ கிவ்அவே கேட்டனால தான் நான் ஈஓ கிவ்அவே பார்த்தீங்கன்னா விட்டேன், ஓகேங்களா? நான் விட்டுருக்க மாட்டேன், என்கிட்ட அமௌண்ட்டு கூட கிடையாது நண்பா. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் திருவிழா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஓகேங்களா? இன்னும் ஹாப்பியாக இருப்பேன். இன்றைக்கி வேறு பார்த்தீங்கன்னா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் மூவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டானுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. It's okay, இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நான் பண்ணுவேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னோடய பார்ட்னராகவும் இருக்கலாம் நண்பா. என்ன பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர், ஓகேங்களா? ஐ மீன் கேர்ள்ஸ் மட்டும் தான் லைஃப் பார்ட்னராக இருக்கணுமா என்ன, ஓகேங்களா? பாய்ஸும் இருக்கலாம். எப்படி அதுக்கு வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? அப்படி இல்லை நண்பா, சரிங்களா? கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக இருந்து கூடவே இருந்து வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கீங்க, நமக்கு யாரும் இல்லைன்னு சொல்லலை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேல் சைடில் தான், ஓகேங்களா? நம்மளுக்கு அந்த ஃபீமேலாம் செட் ஆகலன்பா, நீ வெற்றி, ஓகேங்களா? யார் நம்பினாலும் நம்பினாலும் பரவாயில்ல, பட் நான் அது சொல்லக்கூடாது, ஓகேங்களா? நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நண்பா, சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட்லாம் வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுவோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்க் மேட்ச் வந்து போட்டிருக்க மாட்டோம். வேறு லெவலான ஸ்குவாட் அமைஞ்சது அது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிளிப் அண்ட் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா 1v1 கண்டென்ட்லாம் KGF baby தான் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூவாக பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி வருது, என்ன பார்த்தீங்கன்னா KGF குயின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நேம் சேஞ்சிங் தான், ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபார் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வர போகிறாங்க.
மேட்சஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீம் கண்டென்ட் நம்ம தரமாக செய்யலாம் நண்பா, சரிங்களா? நம்ம சப்ஸ்கிரைப் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ அட்ராக்டிவாக முடியுமோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகி நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறேன். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் மட்டும்தான் இருக்குது. என் நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நிறைய கால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓகேங்களா. ஜஸ்ட்டு ஒரு வைப்ரேட்டில் போட்டு 5 நிமிஷம் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா 86 மிஸ்டு கால். நான் என்ன பண்ணுறேன் நண்பா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர் எப்படி ஷோ ஆச்சுன்னு தெரியல. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுத்தாங்கன்னா அந்த வீடியோ பார்த்தா எனக்கு ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஓகேங்களா? It's okay, number இருக்கிறது பிரச்சனை இல்லை ப்ரோ. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கால் மட்டும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே கைஸ், இந்த பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் கைஸ். ஆனால் இப்பயும் சொல்கிறேன் பாருங்க, நம்மலாம் ஒரே ஒரு ஃபேமிலி தான். நான் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பாக என்னோட ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா மறக்க மாட்டேன். ஏன்னா நீங்களாம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒன்று, நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலே போதும், நீங்களும் கேஜே ஃபேமிலியில் ஜாயின் பண்ணலாம் நண்பா, சரிங்களா? வேறு லெவலில் பண்ண போகிறோம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்லாம் இருக்கு நண்பா, சரிங்களா? இப்பவும் சொல்கிறேன், இந்த KGF தமிழ் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். இந்த வீடியோ பிடிக்கும் மாட்டேங்குது, பிடிச்சிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாடா, see you நண்பா.